அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Ready Learn Achieve. R L A அகாடமிக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். தமிழ்நாடு நகராட்சி மற்றும் குடிநீர் வழங்கல் துறைக்கு எல்லாருமே பயங்கரமாக தயாராகிட்டு இருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக எல்லாருக்குமே கண்டிப்பாக ஆல் the best. எல்லாருமே வந்து கண்டிப்பாக போஸ்டிங் வாங்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் எல்லாருமே வாங்கிட்டு இருப்பீங்க. ஸோ இன்னும் வரக்கூடிய நாளையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி டேஸ் தான் இருக்குது, அறுபது நாள் தான் இருக்குது. இந்த அறுபது நாளில் பாஸ் பண்ணிட முடியுமா? இது வரைக்கும் நான் படிக்கவே இல்லை, இனிமே ஸ்டார்ட் பண்ணால் என்னால் படிக்க முடியுமா? ஸோ இந்த மாதிரி பல உங்களுக்கு டவுட்ஸ் இருக்கும். எல்லாத்துக்குமே ஒரு கிளாரிஃபிகேஷனான ஒரு கிராக்கிங் ஸ்ட்ராட்டஜியை தான் நம்ம சொல்ல போகிறோம். அறுபதே நாளில் இந்த எக்ஸாம் ஈஸியாக கிளியர் பண்ண முடியுங்க. ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், என்னென்ன ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ண போகிறோம், எப்படி படிக்க போகிறோம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு எக்ஸாமுக்கு படிக்க போறோம்னா அதுக்கு என்ன தேவை, அந்த எக்ஸாம் சிலபஸ்ல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரியணும். என்னென்ன முக்கியமான பாயிண்ட்ஸ் அப்படின்றதும் நமக்கு தெரியணும். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் எண்டு வரைக்கும் பாருங்க. எந்த டிபார்ட்மெண்டாக இருந்தாலும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அறுபது நாள் தான் இருக்கு. இதுல இருந்து கனெக்ட் பண்ணீங்கன்னா அறுபது நாள், அங்கிட்டு கொஞ்சம் ஒரு நாலு நாள் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு ஜூன் இருபத்தொம்போது முப்பது எக்ஸாம், சரியா? ஸோ இதுலேயே பல எக்ஸாம்ஸும் உங்களுக்கு இதுக்குள்ளேயே அடங்குற மாதிரி இருக்கும். அது என்னென்ன அப்படின்றதையும் நான் உங்களுக்கு கடைசியில் சொல்கிறேன். ஸோ கடைசி எண்டு வரைக்குமே நீங்கள் என்ன பண்ணணும், பார்க்கணும். ஸோ இது வரைக்குமே நான் படிக்கலை, இப்போ ஸ்டார்ட் பண்ணால் நம்மளால் படிக்க முடியுமா அப்படின்றத கண்டிப்பாக என்ன பண்ணலாம், முடியும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். எப்படி முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிக்ஸ்டி டேஸை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தேர்ட்டி டுவெண்ட்டி டென் அப்படின்ற கேட்டகரியில் பிரிச்சுக்கணும். Thirty twenty ten. So இன்னையிலேருந்து கணக்கு பண்ணிட்டீங்கன்னா மே டுவெண்ட்டி ஃபைவ், இன்னையிலேருந்து கணக்கு பண்ணிட்டீங்கன்னா மே இருபத்தி ஐந்து வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு மொதல் விஷயம் எந்த இதுக்கு ஃபோக்கஸ் பண்ணணும், டெக்னிக்கல் டெக்னிக்கலை ஃபோக்கஸ் பண்ணணும். ரெண்டாவது ஜிஎஸ், சாரி மேக்ஸை ஃபோக்கஸ் பண்ணுங்க, ஏன்னா இதில் கண்டிப்பாக இருபத்தஞ்சு மார்க் இருக்குது. மூணாவது ஜிஎஸ்சி, நாலாவது tamil, சரியா? கண்டிப்பாக நாலாவது tamil. ஸோ இப்போ இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் படிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மூணு சி தெரிஞ்சிருக்கணும் கண்டிப்பாக. என்ன அந்த மூணு சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா த்ரீ சி. ஸோ மொதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கான்ஃபிடன்ஸ். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் சொல்லுவாங்கல்ல, அந்த நம்பிக்கை உங்க மேல உங்களுக்கு இருக்கணுங்க. நம்மளால முடியுமா, ஐயோ எவ்வளோ பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க, இவ்வளோ பேர் எழுதுனா நம்மளால பாஸ் ஆக முடியுமா அப்படின்ற பல டவுட்ஸ் இருக்கும். அதெல்லாம் ஓரம் கட்டிட்டு நம்ம என்ன பண்ணோம், நம்ம மேல கான்ஃபிடன்ஸ் இருக்கணும். உன்னால முடியும், விட்டுறாத மாறா விட்டுறாத மாறா உங்களுக்கு நீங்க பூஸ்டப் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏ உங்களுக்கு எது தெரியுமா பெரிய மோட்டிவேஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, இந்த மோட்டிவேஷன் வீடியோ பார்க்கறது, சாங்ஸ் கேட்கறது இதெல்லாம் இல்லைங்க. உங்களுக்கு நீங்களே எந்த அளவுக்கு வந்து மோட்டிவேட் பண்ணிக்கிறீங்களோ அந்த செல்ஃப் மோட்டிவேஷன் தான் உங்களை வந்து ஒரு இடத்துல இருந்து ஒரு கீழே இருக்கக்கூடிய இடத்துல இருந்து உயரமான இடத்துல கொண்டு போய் முடியும். ஸோ ரெண்டாவது சி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கான்சென்ட்ரேஷன்.
கான்சன்ட்ரேஷன் அதாவது ஒரு விஷயத்துல ஆர்வத்தை வந்து அதிகப்படுத்துறது. அந்த கான்சன்ட்ரேஷன் மிஸ் ஆயிருச்சு அப்படின்னா உங்களால படிக்க முடியாது. இப்போ நீங்க நீங்க நாலு மணி நேரம் படிக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு மணி நேரத்துல எவ்வளவு ஆர்வமா படிச்சிருக்கீங்களோ அதுதான் உங்க மண்டையில நிற்கும். உங்க மைண்ட்ல நிக்கிறதா அந்த ஆர்வமா படிச்ச டைமிங் மட்டும்தான். அதுல ஒன் ஹவர் தான் ஆர்வத்தோட படிச்சிருக்கீங்கன்னா, அந்த கான்சன்ட்ரேஷனோட படிச்சீங்கன்னா அந்த ஒன் ஹவர் படிச்சது மட்டும்தான் நிற்கும். மீதி இருக்கிற பேலன்ஸ் மூணு ஹவர்ஸ் வந்து வேஸ்ட் தான். ஸோ அதனால கான்சன்ட்ரேஷனோட படிங்க. இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா கன்சிஸ்டன்சி. கன்சிஸ்டன்சி அதாவது தொடர்ந்து படிக்கணுங்க. என்னைக்குமே படிப்பை மட்டும் விட்டுறக்கூடாது கண்டிப்பா. சரியா? படிப்பை மட்டும் கண்டிப்பா விடக்கூடாது. என்ன ஏன்னா கடைசி வரைக்கும் உங்களுக்கு கல்வி மட்டும்தான் வந்து எப்பவுமே ஒருத்தரை வந்து மேலே தூக்கிட்டு போறது எதுன்னு பார்த்தீங்கன்னா கல்வி தான். அதனால படிச்சவன் வந்து என்னைக்குமே வந்து கீழே போகவே மாட்டாங்க. அதனால தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த மூணு சியை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இதை எங்கேயாச்சும் எழுதி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ நம்ம பிளான்ஸுக்கு போவோம். Sixty days plan. So இந்த சிக்ஸ்டி டேஸ் பிளான்ல நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது டெக்னிக்கல், அடுத்து மேக்ஸ். சரியா? ஏன்னா டெக்னிக்கல் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் கொஸ்டின், இது பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கொஸ்டின். அப்போ இந்த இரநூத்தி இருபத்தஞ்சு கொஸ்டினை நீங்கள் கண்டிப்பாக ஃபோக்கஸ் பண்ணியே ஆகணுங்க. ஸோ இந்த சிக்ஸ்டி டேஸ் பிளான்ல நீங்கள் எல்லாத்தையுமே கன்சிடர் பண்ணி தான் படிக்க போறீங்க. ஸோ எவ்வளோ நேரம் படிக்க போறீங்க, அதாவது how many hours. இப்போ ஒர்க்கிங் பர்சனாக இருந்தீங்கன்னா உங்களால் ஃபோர் ஹவர்ஸ் தான் படிக்க முடியும், இல்லை சிக்ஸ் ஹவர்ஸ் தான் படிக்க முடியும். சரியா? அப்போ உங்களோட எபிலிட்டியை பொறுத்து இந்த நான் இந்த மூணுதுக்கும் முக்கிய இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. தமிழுக்கு ஒரு ஒன் ஹவர் போதும். தமிழுக்கு ஒரு ஒன் ஹவர் போதும். சரியா? தமிழுக்கு ஒரு ஒன் ஹவர் போதும், பேலன்ஸ் இருக்குது. இதே நீங்கள் ஃபுல் டைம் படிக்கிறீங்கன்னா ஒரு எயிட் ஹவர்ஸ்லேருந்து டுவெல் ஹவர்ஸ், எயிட் ஹவர்ஸ்லேருந்து டுவெல் ஹவர்ஸ். ஸோ உங்களோட எபிலிட்டி அதே மாதிரி சுச்சுவேஷனை பேஸ் பண்ணி நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த டைமை ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதை ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு எஃபிஷியன்சி இருக்கும், ஒவ்வொரு எபிலிட்டி இருக்கும். அதை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டு தான் இந்த டைமை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணணும். ஏன்னா டெக்னிக்கல் படிக்கிறதுக்குலாம் நேரம் போகிறதே தெரியாது. டெக்னிக்கலுக்கும் மேக்ஸுக்கும். மேக்ஸ் நீங்கள் ஒன் ஹவர் தான் பார்க்கலாம்னு பிளான் பண்ணியிருப்பீங்க, ஆனால் சம்மை போட்டு சால்வ் பண்ணுறப்ப உங்களுக்கு டூ ஹவர்ஸ் முடிஞ்சு போயிடும். அதே மாதிரி தான் டெக்னிக்கலுக்கும். ஸோ இப்படி இருக்கக்கூடிய பக்கத்தில் நீங்கள் ஜிஎஸ்சியும் ஃபோக்கஸ் பண்ணணும். அப்படி இருக்கிறப்ப நீங்கள் தமிழையும் ஃபோக்கஸ் பண்ணணுன்றப்ப இதுக்கு எல்லாமே கரெக்டான ஒரு ப்ராப்பரான பிளான் வச்சுக்கோங்க, ப்ராப்பரான ஸ்ட்ராட்டஜி வச்சுக்கோங்க. இப்போ நாளையிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னா நாளைக்கு இந்த டெக்னிக்கலில் என்ன படிக்க போறீங்க, ஜிஎஸ்ல என்ன படிக்க போறீங்க, மேக்ஸ்ல என்ன படிக்க போறீங்க, ஒரு ப்ராப்பரான நோட்டு போட்டுக்கோங்க. சின்ன ஒரு ஹிண்ட் நோட்டு மாதிரி. அதாவது நாளைக்கு என்ன பண்ண போறீங்க அப்படின்றத முந்தின நாள் நைட்டே நீங்க என்ன பண்ணிடணும், இந்த இதுல இதை நம்ம படிக்க போறேன், இந்த இதுல இதை படிக்க போறேன், இந்த இதுல இதை படிக்க போறேன் அப்படின்றத ஒரு பாயிண்ட் போட்டு வச்சுக்கிட்டீங்கன்னா அடுத்த நாள் படிக்கிறப்ப இதை ஃபுல்லாக படிச்சு முடிச்சுட்டு டிக் அடிச்சிருங்க. சரியா? அதுக்கு அடுத்த நாள் படிக்கிறப்ப நீங்க என்ன பண்ணணும்னா இந்த முன்னாடி நாள் படிச்சதை ஜஸ்ட் ஒரு ரிவிஷன் நீங்க பண்ணி ஆகணுங்க. ஜஸ்ட் ஒரு ரிவிஷன் நீங்க பண்ணி ஆகணும். ஏன் அப்படின்னா நம்ம வந்து எவ்வளோ வந்து அதாவது சொல்லுவாங்கல்ல, எவ்வளோ சம்பாதிக்கிறோம் அப்படின்றது முக்கியம் கிடையாது, எவ்வளோ சேமிச்சு வைக்கிறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அதனால நம்ம படிச்சுக்கிட்டே இருக்கோம் அப்படின்றது இல்லை, எவ்வளோ உங்க மைண்ட்ல ஞாபகம் இருக்கு, எந்த அளவுக்கு நீங்க ரீ ரிவிஷன் பண்றீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு திருப்பி திருப்பி மனசுல பதியும். ஸோ அதனால தான் நான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ அந்த பிளானை போட்டு கரெக்டாக சிக்ஸ் ஹவர்ஸா எயிட் ஹவர்ஸா அப்படின்றத படிங்க, சரியா? ஸோ இந்த தேர்ட்டி டேஸுக்கு வந்து இந்த மாதிரி நீங்க படிச்சிடணும். அடுத்து டுவெண்ட்டி டேஸ் என்ன பண்ணீங்கன்னா ஃபுல் ரிவிஷன். இந்த தேர்ட்டி டேஸ்ல முடிஞ்ச அளவுக்கு சிலபஸை மேக்ஸிமம் கவர் பண்ணிட்டு டுவெண்ட்டி டேஸ் என்ன பண்ணீங்கன்னா படிச்சதை திரும்பி திரும்பி படிங்க, திரும்பி திரும்பி படிச்சுக்கிட்டே இருக்கணும், சரியா? அதாவது நமக்கு இந்த வருஷம் தான் ரொம்ப முக்கியமான வருஷம். ஏன் அப்படின்னா இந்த வருஷம் வந்து பல எக்ஸாம்ஸ் வந்துகிட்டு இருக்குங்க. கண்டிப்பா குரூப் ஃபோர் வந்திருக்கு. நீங்க tamil படிக்கிறப்ப நல்லா இன்டெப்தா படிச்சிட்டீங்கன்னா குரூப் ஃபோர் அடிச்சிடலாம். குரூப் ஒன்னு ஜிஎஸ் நீங்க படிக்கிறப்ப நல்லா இன்டெப்தா உங்களால படிக்க முடிஞ்சிச்சு, குரூப் ஒன் லெவலுக்கு கொஸ்டின் கேட்குற அளவுக்கு படிக்க முடிஞ்சுன்னா குரூப் ஒன் உங்களால கிராக் பண்ண முடியும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா டெக்னிக்கல் நீங்க படிக்கிறீங்கன்ற பட்சத்துல எஸ்எஸ்சி ஜேஇ இருக்கு, ஆர்ஆர்பி ஜேஇ வரப்போகுது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் இதெல்லாம் இங்கிலீஷ்ல ஓரளவுக்கு நல்லா இருந்தீங்க அப்படின்னா எஸ்எஸ்சி சிஹெச்எஸ்எல் இருக்கு. ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான எக்ஸாம்ஸ் இருக்குங்க. அதனால வந்து உங்களுக்கு வாய்ப்புகள்ன்றது இங்க வந்து அள்ளி கொட்டி கிடக்கு. அந்த வாய்ப்புல நீங்க எதை கரெக்டா யூஸ் பண்றீங்க அப்படின்றதான். நான் உங்களை எல்லா எக்ஸாமுக்கும் ப்ரிப்பேர் ஆக சொல்ல, படிக்கிறத உருப்படியா படிச்சீங்கன்னா எல்லா எக்ஸாமே உங்களால கிராக் பண்ண முடியும் அப்படின்றத நான் சொல்றேன். அதை திருவள்ளுவர் அழகா சொல்லியிருப்பாரு, கொக்கக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தோக்க சீர்த்த இடத்து அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது கொக்கு என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த கரையில உட்காந்துட்டு அதுக்குண்டான அந்த மீன் உணவு வர வரைக்கும், அதுக்குண்டான காலம் வர வரைக்கும் அமைதியாவே இருக்குமா. அதுக்குண்டான காலம் வந்தோடனே அது என்ன பண்ணணுமா, டக்குன்னு அந்த குத்தி அந்த மீனை எடுத்துருமா. இதுதான். ஸோ நான் ஏன் சொல்ல வரேன்னா, இந்த காலம் வந்து நம்ம வந்து பொறுமையா இருக்கக்கூடிய காலம். ஆனா அந்த எக்ஸாம் வந்துருச்சுன்னா அது நீங்க அதை என்ன பண்ணணும், கொத்தி தூக்குற மாதிரியா இருக்கணும் அந்த எக்ஸாம் ஃபுல்லா. ஸோ அதுக்காக தான் நான் சொல்றேன். ஸோ இந்த டுவெண்ட்டி டேஸ்ல நீங்க என்ன பண்றீங்கன்னா ஃபுல்லாவே ரிவிஷன், இந்த ப்ராப்பரான பிளானை நீங்க கண்டிப்பா போட்டுக்கணும், சரிங்களா? Twenty days revision. Last ten days என்ன பண்றீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ரிவிஷன் பண்றப்பயே முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஒன் ஹவர் வந்து டெஸ்ட்டையும் நீங்க போட்டு பார்த்துருங்க. ஒன் ஹவர் வந்து டெஸ்ட்டும் நீங்க போட்டு பார்த்துடணும் கண்டிப்பா. ஏன்னா எவ்வளவுதான் நம்ம படிச்சாலும் அந்த டெஸ்டின் எக்ஸாம்னு எழுதுறப்ப நம்மளால இல்லை ஓஎம்ஆர் சீட்டோ ஏதோ ஒன்று நம்ம கரெக்ட் பண்றப்ப நம்மளால எழுத முடியாம போயிடும். ஓஎம்ஆர் சீட்டுலாம் யாரும் வந்து ஷேர் பண்ண தெரியாம இருந்துச்சுன்னா கண்டிப்பா என்ன பண்ணுங்க, ஷேர் பண்ண தெரிஞ்சுக்கோங்க, சரியா? இல்லை அதுக்குண்டான ஒரு வீடியோ போடணும்னாலும் தயவுசெய்து சொல்லுங்க, நம்ம போட்டுருவோம். லாஸ்ட் டென் டேஸ் என்ன பண்றீங்கன்னா கண்டிப்பா இந்த முப்பது பிளஸ் இருபது ஐம்பது நாள்ல பண்ணதை திருப்பி ஒரு ரிவிஷன். ஸோ கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு ரிவிஷன் உங்களுக்கு போயிருச்சுனாலே நீங்க படிச்சது ஃபுல்லாமே மைண்ட்ல கண்டிப்பா ஏத்திடுவீங்க. அப்போ உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஸோ ஓகே, இப்போ டெக்னிக்கலுக்கு அது உங்களோட சிலபஸை பொறுத்துட்டு ஆல்ரெடி நம்ம வீடியோஸ் போட்டிருப்போம். ட்ரிபிள் இக்கு எப்படி போட்டிருப்போம், சிவிலுக்கு போட்டிருப்போம், எது எதெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும் அப்படின்றத போட்டிருப்போம். ஸோ அந்த வீடியோஸ்லாம் கீழே லிங்க்ல இருக்குது, கண்டிப்பாக போய் பாருங்க. அதே மாதிரி நம்ம இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்டீரியல்ஸ், பிடிஎஃப் மெட்டீரியல்ஸும் அவைலபிளாக இருக்குது. ஸோ அது அதோட டீட்டெயில்ஸும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்ல இருக்குது, மேலே ஐ பட்டன்லேயும் இருக்குது. இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டுக்கோங்க. இது வரைக்கும் மெட்டீரியல் வாங்கினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இனிமேல் வாங்கி உங்களால் படிக்க முடியுமா அப்படின்றத ஃபர்ஸ்ட் டெமோவை பாருங்க. டெமோவை பார்த்துட்டு ஓகே இது வாங்கினா யூஸ்ஃபுல் அப்படின்ற பட்சத்தில் மட்டும் வாங்கிக்கோங்க. தேவையில்லாமல் காசு என்றைக்குமே வேஸ்ட் பண்ணாதீங்க. அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக நான் சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன். அடுத்து மேக்ஸ். மேக்ஸ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருபத்தஞ்சு மார்க் வரப்போகுது. அந்த இருபத்தஞ்சு மார்க்குக்கு நீங்கள் கண்டிப்பாக டுவெண்ட்டி டூனாச்சும் எடுக்கணும். அந்த டுவெண்ட்டி டூ எடுக்கிறதுக்கு எது எதெல்லாம் இம்பார்ட்டன்ஸான டாபிக் அப்படின்றதுக்கு நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதை போய் பாருங்க. அதன்படி என்ன பண்ணுங்க, கண்டிப்பாக சிலபஸை கவர் பண்ணுங்க. எதுல நிறையா மா கொஸ்டின் கேட்குறாங்களோ அந்த கொஸ்டினுக்கு அந்த கொஸ்டின்ஸுக்கு அந்த டாபிக்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிங்க, அதை சால்வ் பண்ணி பழகுங்க. அடுத்து ஜிஎஸ். ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் கடைசி நேரத்தில் உங்களால் எதுவுமே படிக்க முடியல அப்படின்னு விட்டுட்டீங்கன்னா நைன்த்து டென்த்து இருக்கு பாருங்க. சயின்ஸாக இருக்கட்டும் சோசியலாக இருக்கட்டும், அது வந்து நைன்த்து டென்த்தை மட்டும் ஓரளவுக்கு ஃபுல்லாகவே கவர் பண்ணிடுங்க. அதுல இருந்தே மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு கொஸ்டின்ஸ் வந்துடும். சரியா? நைன்த்து டென்த்தை கண்டிப்பாக கவர் பண்ணிடுங்க. படிக்க முடியாதுன்ற பட்சத்தில், இல்லை முடியும்னா கண்டிப்பாக படித்ததை ரிவைஸ் பண்ணி பாருங்க. சரியா? ஓகே. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு tamil. தமிழுக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் மெட்டீரியல் ரெடி பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். பட் ஒர்க்கு நிறையா இருக்குன்ற காரணத்தினால அதனால முடிஞ்ச அளவுக்கு நான் பண்ணிடுவேன். முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு மே ஒன்று அந்த ரேஞ்சில் நம்மளால கொடுக்க முடிஞ்சதுன்னா நம்ம என்ன பண்ணிடுவோம், கண்டிப்பாக கொடுத்துருவேன். ஸோ அப்படிலாம் கொஞ்சம் டிலே ஆகும். ஏன்னா அது வந்து கம்பைலேஷனாக இருக்கும். உங்களுக்கு ஒவ்வொரு டாபிக் வைஸும் நீங்கள் அதை ஒரு எத்தனை பேஜ் இருக்கோ அதை மட்டும் பார்த்தாலே போதும், அந்த tamil எலிஜிபிலிட்டி ஈஸியாக கிராக் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த tamil எலிஜிபிலிட்டி எப்படி அப்ளை பண்ணணும், எப்படி அட்டன் பண்ணணும், அதுக்கெல்லாம் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். அதுக்கும் எந்தெந்த டாபிக்ஸ் எப்படிலாம் கொஸ்டின் வருன்றதை பார்த்துருக்கோம். ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகே. ஸோ ஓவராலாக வந்து சிக்ஸ்டி டேஸ் பிளானை நீங்கள் இந்த மாதிரி யூட்டிலைஸ் பண்ணுனீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களால் என்ன பண்ண முடியும், ஈஸியாக வந்து இந்த எக்ஸாமை கிளியர் பண்ண முடியும். ஸோ இப்போ இருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்க. எப்போவுமே திருப்பி ரீஸ்டார்ட் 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 தான் கண்டிப்பாக. ஸோ வெற்றி கிடந்து எப்போவுமே இறுதி கிடையாது, தோல்வி முடிவும் கிடையாது, தொடர்வதன் துணிவே பெரிது அப்படின்றதான் நம்மளோட முக்கியமான தத்துவம். ஸோ அதை நீங்கள் மனசுல வச்சுக்கிட்டு, அதாவது உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஏன் அப்படின்னா நம்ம எண்ணிய எண்ணம் எப்பவுமே உயர்வாகவே இருக்க வேண்டுங்க. கண்டிப்பா எண்ணம் போல் தான் வாழ்க்கை. அதனால நம்ம எண்ணம், நம்ம எக்ஸாமை கிளியர் பண்ணணும் கிளியர் பண்ணணும் அப்படின்றத ஒரு ஃபோக்கஸ்டாக வைங்க. உங்களுக்கு நீங்களே ஒரு செல்ஃப் மோட்டிவேஷன் கொடுத்துட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இப்போ இருந்து ஸ்டார்ட் பண்ணாலே உங்களால் கிளியர் பண்ண முடியும். அதே மாதிரி நம்மளோட மெட்டீரியல்ஸ் எல்லாமே, டெமோ லிங்க்ஸ் எல்லாமே கீழே அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க பார்த்துட்டு பிடிச்சிருந்தா என்ன பண்ணுங்க, நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த மெட்டீரியல் வேணும்னாலும் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you, நன்றி.